நிலா வந்த உடனே பொங்கல் பானையை இடுப்புல தூக்கிக்கிட்டு சோழன் கரும்பெல்லாம் தோல்ல தூக்கிட்டு வராங்க. இத பார்த்துட்டு பின்னாடியே ஒரு அம்மா வந்து நடேசன் கிட்ட கேக்குறாங்க, என்ன நடேசா, வீட்டுல பொங்கல் திருவிழா நடக்குது போல, இத்தனை வருஷத்துல இன்னைக்குதான் ஐயா உன் வீட்டுக்கு கரும்பும் பானையும் வர்றதை நான் பாத்திருக்கேன், ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுங்க, மொத மொத பொங்கல் திருவிழா கொண்டாட போறீங்க, கோயிலுக்கு போய் குடும்பமா சாமி கும்பிட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் பொங்கல் திருவிழாவை கொண்டாடுங்க அப்படின்னு சொல்றாங்க. நடேசனும், அதுக்கு என்ன செஞ்சுட்டா போச்சு, எல்லாம் என் மருமக வந்த காரணம் தான், என் மருமக தான் இந்த பொங்கல் திருவிழாவை நல்லா கொண்டாடணும்னு இப்படி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆமையா, வீட்டுக்கு ஒரு பொம்பளை இல்லாட்டி வீடு வீடா இருக்காது, மருமக வந்த நேரம் பொங்கல் திருவிழாவை ரொம்ப சிறப்பா கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. நடேசன், ஏமா நிலா, அந்த அம்மா சொல்ற மாதிரி காலையில பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோமா அப்படின்னு கேக்குறாரு. ஆமா அங்கிள், நானே சொல்லணும்னு நினைச்சேன், இந்த உயில் பத்திரம் கிடைச்சிச்சுல, அதனால தானே இந்த வீடு நம்மளோடதுன்னு நம்மளால இங்க வந்து பொங்கல் கொண்டாட முடியுது. இந்த பத்திரத்தை கொண்டு போய் சாமி கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து பொங்கல் வைக்கலாம். முதல் வேலையா இந்த உயிலை வச்சு இந்த வீட்டை உங்க பேருக்கு கிரையம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிலா சொல்றாங்க. செஞ்சிடலாமா, நீ சொல்லிட்டீல, நீ என்ன சொன்னாலும் நாங்க அப்படியே செய்வோமா அப்படின்னு நடேசனும் சொல்றாரு. சேரனும், ஆமாமா, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டுல இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவலே கொண்டாட போறோம் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் கிளம்பி கோயிலுக்கு போறாங்க. கோயில்ல சாமி கிட்ட பத்திரத்தெல்லாம் வச்சு எடுத்துட்டு ஐயர் பிரசாதம் கொண்டு வந்து கொடுக்கறாரு. நடேசன் சொல்றாரு, இதான் எங்க வீட்டு மருமக, இந்த பொண்ணு கையிலேயே அந்த உயில் பத்திரத்தை கொடுத்துருங்க, இந்த புள்ளதான் இத தேடி கண்டுபிடிச்சு எடுத்துச்சு, இந்த மருமக மட்டும் இல்லைன்னா நாங்க இன்னைக்கு வீடு இல்லாம அந்த ஹோட்டல்ல தான் தங்கிட்டு இருந்திருக்கணும், என் வீட்டு மருமக தான் எனக்கு எல்லாம் செஞ்சது அப்படின்னு நடேசன் பெருமையா பேசுறாரு. மருமகளையும் பையனையும் ஒன்னா வந்து நிக்க சொல்லுங்க அப்படின்னு ஐயர் பிரசாதம் கொடுக்கறாரு. இந்தாப்பா குங்குமத்தை நெத்தியில வச்சு விடு அப்படின்னு சொன்ன உடனே சோழன் அப்படியே ஈன பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்காரு. நிலா அப்படியே சோழனை பாக்குறாங்க. இல்லங்க, நான் ஒன்னும் செய்யலங்க, அவர் தானே சொன்னாரு அப்படின்னு சொல்லும்போது, ஏமா மருமகளே இன்னைக்கு நல்ல நாளு, சோழன் கையால அப்படின்னு நடேசன் இழுக்கிறாரு. சேரனும், நிலா வேணான்னு சொல்லிடாதப்பா, எல்லாரு முன்னாடியும் சோழனுக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல அப்படின்னு சேரன் கேக்கும்போது நிலா சரிண்ணே அப்படின்னு சொல்லிடுறாங்க. சோழன் ரொம்ப சந்தோஷமா நிலா நெத்தியில பொட்டு வச்சு விடுறாரு. சோழனுக்கு தாங்க முடியாத சந்தோஷம். நிலா சோழன் நெத்தியில பொட்டு வச்ச உடனே நிலாவுக்கு ஒரு ஞாபகம் வருது. ராகவ் சொன்னதுதான், உங்களை செகண்ட் ஹேண்டுன்னு நான் ஒண்ணு நினைக்க மாட்டேன், நீங்க ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்கன்னு நான் அதெல்லாம் நினைக்காம உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னான். என்ன பார்த்து செகண்ட் ஹேண்டுன்னு சொல்லிட்டானே அப்படின்னு ராகவ் சொன்னதை நிலா நினைச்சு பாத்துக்கிட்டே இருக்காங்க. முகமே வாடி போகுது. சோழன் கேக்குறாரு, என்னங்க ஏன் உங்க முகமே வாடி போச்சு? ஒண்ணும் இல்ல சோழன், ஒண்ணும் இல்ல அப்படின்னு நிலா சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுல வந்து பொங்கல்லாம் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிடலான்னு உட்காரும்போது வானதி வராங்க. வானதி எல்லாருக்கும் இங்க பாருங்க, எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் கொண்டு வந்திருக்கேன் நானு. எங்க அப்பா அம்மா என்னைய பாண்டியனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க, வந்து பொண்ணு கேட்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு வானதி ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க. பாண்டியன் கிட்ட பேசும்போது பாண்டியன் சொல்லிடுறாரு, இன்னும் சேரனுக்கு கல்யாணம் ஆகல, நம்மளுக்கு ரூம் இல்ல, உனக்கு அதுக்குள்ள என்னத்துக்கு கல்யாணம் அவசரம் அப்படின்னு பாண்டியன் திட்டிடுறாங்க. வானதி யோசிக்கிறாங்க, பாண்டியன் கிட்ட பேசி இனி ஒரு பிரயோஜனம் கிடையாது, இனி நாமளா களத்துல இறங்க வேண்டியதான். பேசுறவங்க கிட்ட பேசினா தான் நம்மளுக்கு வேலை நடக்கும். இனிமேலும் எங்க வீட்லயே இருந்துகிட்டு இருந்தா அப்புறம் எங்க அப்பா அம்மா மனசு மாறிடுவாங்க. பாண்டியன் வேணா வேற மாப்பிள்ள பாக்குறேன்னு சொல்லிடுவாங்க. அவங்க மனசு மாறதுக்குள்ள பாண்டியனை நான் எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும். இதுக்கு தடங்களா இருக்குது அந்த நிலா தானே, நிலாவை போய் ஹாஸ்டல்ல தங்க சொல்லுவோம், நானே போய் கேக்குறேன் அப்படின்னு வானதி நேரா போய் நிலா கிட்ட, ஏங்க உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும், ஆமா நீங்க எப்ப இந்த வீட்டை விட்டு போவீங்க அப்படின்னு வானதி கேட்கும்போது நிலா அப்படியே திரும்பி பாக்குறாங்க. என்ன கேக்குற, எனக்கு ஒண்ணும் புரியல. ஏங்க உங்களுக்கு தான் டிவோர்ஸ் கிடைக்க போதுல, டிவோர்ஸ் கிடைச்ச உடனே போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லும் போது சோழன் வேகமா வந்து, ஏய் ஏய் என்ன எதுக்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? சோழன் சும்மா இருங்க சோழன், உங்க ரெண்டு பேருக்கு தான் டைவர்ஸ் அப்ளை பண்ணிருக்கீங்கல்ல, டைவர்ஸ் கிடைச்ச உடனே நிலா போயிடுவாங்கல்ல, அப்படின்னா அந்த ரூம் எங்களுக்கு தான், எங்களுக்கு அந்த ரூமை என் இஷ்டப்படி அப்படியே மாடிஃபை பண்ண போறேன். பாண்டியனும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த ரூம்ல தானே தங்க போறோம். இந்த நிலா அந்த ரூம்ல தங்கியிருந்தா அப்புறம் நான் எங்க வந்து தங்குறது? சேரன் அண்ணா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இந்த சைடு இருக்க ரூம்ல தங்கிக்கிருவாரு, அப்புறம் நானும் பாண்டியனும் அந்த ரூம்ல தானே தங்கணும் அப்படின்னு வானதி கேக்குறாங்க. நிலாவுக்கு ராகவ் கேட்டது, சோழன் பொட்டு வச்சது, இது எல்லாத்தையும் அப்படியே மனசுக்குள்ள வந்து போகுது. நிலா அமைதியா நின்னுகிட்டு இருக்காங்க. வானதி மறுபடி கேக்குறாங்க, நீங்க பண்ணிக்கிட்டது பொய் கல்யாணம் தானே, டைவர்ஸ் கிடைச்சா என்ன கிடைக்காட்டி என்ன, நீங்க இப்பவே ரூம காலி பண்ணிக்கிட்டு போயிடுங்க, எங்கேயாவது ஹாஸ்டல்லையோ இல்ல ஒரு தனி வீடோ எடுத்து தங்கிக்குங்க, உங்களுக்கு இங்க இருக்கிறது சங்கோச்சமா இல்ல? பொய்யான கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒருத்தர்ட்ட எப்படி உங்களால சிரிச்சு பேச முடியுது அப்படின்னு வானதி அங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது நடேசன் பாண்டியனை பாக்குறாரு. என்னடா என்ன ஓவரா பேசுது, இன்னைக்கு அடி கன்ஃபார்ம் அப்படின்னு நடேசன் சொல்றாரு. பாண்டியன் வேகமா வந்து, வானதி என்ன பேசிட்டு இருக்க, வா பேசாம. பாண்டி சுமாரு, நீயும் பேச மாட்ட, நான் பேசினாலும் பேச விட மாட்டேங்கிற, அப்புறம் யாருதான் பேசுறது, உனக்கு தான் பொறுப்பும் அக்கறையும் எதுவுமே இல்ல அப்படின்னு வானதி கேட்கும்போது சோழன் சொல்றாரு, டேய் டேய் அத மரியாதையா கூட்டிட்டு போயிடு, ஏதாவது பேசிக்கிட்டு இருந்துச்சு அவ்வளவுதான் அப்படின்னு சோழன் கோவப்படுறாரு. நிலா உடனே சோழன் கைய பிடிச்சு, சோழன் கொஞ்சம் அமைதியா இருங்க, வானதி பேசட்டும் அப்படின்னு நிலா சொல்றாங்க. பேசு வானதி, நீ பேசு. என்னங்க பேசணும், அதான் தெளிவா பேசிட்டேன்ல, நீங்க செஞ்சுக்கிட்டது பொய் கல்யாணம் தான், அதத்தான் சேரன் சொல்லிட்டாரு. நீங்க டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்கீங்க, கண்டிப்பா டைவர்ஸ் கிடைச்சிரும், நீங்களும் கிளம்பிடுவீங்க, அதான் உங்களுக்கு ரூட் விட்டாரு உங்க கம்பெனி எம்டி அவரை கல்யாணம் பண்ணுவீங்களோ இல்ல வேற யாரையும் ரெண்டாம் தாரமா கல்யாணம் பண்ணுவீங்களோ அது எனக்கு தெரியாது. ஆனா டைவர்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க எதுக்குங்க இங்க இருக்கணும் அப்படின்னு வானதி கேக்குறாங்க. டைவர்ஸ் கிடைக்கலனா அப்படின்னு நிலா கேக்குறாங்க. அது எப்படி கிடைக்காம போகும், அதான் நீங்க தானே டைவர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னு வானதி கேக்குறாங்க. சோழனுக்கு நிலா டைவர்ஸ் கிடைக்காட்டி அப்படின்னு சொன்ன உடனேயே முகமெல்லாம் பிரகாசமாயி, ஓ நிலாவே டைவர்ஸ் வேணான்னு சொல்லிருவாங்களோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதெல்லாம் கண்டிப்பா கிடைச்சிருங்க அப்படின்னு வானதி சொல்லும்போது நிலா மறுபடியும் சொல்றாங்க, டைவர்ஸ் கிடைக்கலனா நான் எங்க போகணும்? இது என் வீடு, அது என் ரூமு, நான் ஏன் வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு நிலா கேக்குறாங்க. நடேசன் சொல்றாரு, அப்படி போடு மருமகளே, நீ இப்ப கேள்வி கேக்குற பாருமா, இதாம்மா சரியான கேள்வி. இம்புட்டு நாள் இந்த பயலுக அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டாங்க, பார்க்க அசிங்கமா இருந்துச்சு, நீ சண்டை போடுமா. இப்பதாம்மா நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத பாக்க கண்கொள்ளா காட்சியா இருக்கு, நல்லா பேசுமா. அங்கிள் கம்முன்னு இருங்க அப்படின்னு நிலா அதட்டுறாங்க. சரிம்மா அப்படின்னு நடேசன் வாயில கைய வச்சுக்கிறாரு. வானதி எல்லாத்தையும் வேடிக்கை பாக்குறாங்க. என்ன என்ன எல்லாரும் இவங்க சொல்ற பேச்சுக்கே ஆடிக்கிட்டு இருக்கீங்க, இவங்களுக்கு நான் மட்டும் இந்த வீட்டுல தனி மரியாதை. ஏங்க உங்களுக்கு தான் சோழன் அண்ணனை பிடிக்கல, அவரை சும்மா பொய் கல்யாணம் தானே பண்ணீங்க, அப்புறம் எப்படி நீங்க இங்க இருந்து போகாம இருக்க முடியும் அப்படின்னு வானதி கேக்குறாங்க. நிலா சொல்றாங்க, நான் உன்கிட்ட வந்து சொன்னனா சோழனை பிடிக்கலன்னு உன்கிட்ட வந்து நான் சொன்னனா? பாண்டியன் வேகமா வந்து, ஏ வானதி நீ வாய் மூடிக்கிட்டு வா அப்படின்னு வானதியோட கைய புடிச்சு இழுக்கிறாரு. நிலா உடனே, பாண்டியன் கை விடுங்க, போய் ஓரமா நில்லுங்க, அங்க போங்க அப்படின்னு நிலா பாண்டியனை ஆர்டர் போடுறாங்க. பாண்டியனும் அதே மாதிரி வானதி கைய விட்டுட்டு தூரமா தள்ளி போய் நிக்கிறாரு. இதெல்லாம் பாக்குற வானதிக்கு, ஏய் என்ன அவங்க சொன்னோன்னு அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்க? ஆமா கேப்பான், சோழன் என்னோட ஹஸ்பண்டு, பாண்டியன் என் ஹஸ்பண்டோட தம்பி, அப்போ நான் சொன்னதான் கேப்பாங்க. நீ யாரு? பாண்டியனை லவ் பண்ற ஒரு பொண்ணு. இப்போ நான் பாண்டியன்ட்ட சொல்லுவேன், இந்த பொண்ணு வேணாம்ப்பா, வாய் ரொம்ப பேசுது, வேற பொண்ணு பாத்துக்கலாம்னு நான் பாண்டியன்ட்ட சொல்லுவேன். பாண்டியன் சரின்னு சொல்லுவான். ஏன்னா நான் இந்த வீட்டு மாமியாரு. அன்னைக்கு என்ன சொன்ன? மாமியா மாதிரி நடந்துக்கிறேன் அப்படின்னு நீ சொன்னீல, அத செஞ்சு காட்ட வேணாமா? என்னதான் லவ் பண்ணாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி பாண்டியன் வீட்டுக்கு நீ எதுக்கு இங்க வர்ற? நீ யாரு வந்து என்னைய கேள்வி கேட்க? முதல்ல வெளியில போ, வெளியில போ அப்படின்னு நிலா வானதிய சொல்லிக்கிட்டே முன்னாடி அடி எடுத்து வைக்கிறாங்க. வானதி அப்படியே ஸ்டெப்ப பின்னாடி வச்சுக்கிட்டே போறாங்க வாசல் வரைக்கும். போ போ வீட்டுக்கு போ, உன் வீட்டுல போய் அமைதியா உட்காந்துரு. பாண்டியன் எங்க கிட்ட கேட்கட்டும், எங்களை கன்வின்ஸ் பண்ணட்டும், எனக்கு வானதிய பிடிச்சிருக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லி எங்க கிட்ட கேட்கட்டும். இங்க பெரியவங்க எல்லாரும் இருக்கோம், எல்லாரும் சம்மதிச்சாதான் பாண்டியன் கல்யாணம் நடக்கும். அதுக்கும் முன்னாடி சேரன் அண்ணா இருக்காரு, அவருக்கும் கல்யாணம் ஆகணும். அது வரைக்கும் பொறுமையா உன் வீட்டுல இரு, சரியா? உனக்கு தான் வாய் இருக்குன்னு எதையாவது பேசிக்கிட்டு இங்க வரக்கூடாது. வந்தியா பொங்கல் சாப்பிட்டியா அப்படியே கிளம்பிக்கிட்டு அங்கிள் சொன்ன மாதிரி ஏதாவது என் விஷயத்துல தலையிட்டேன்னு வச்சுக்கோ, எனக்கும் வாயிருக்கு, நானும் பேசுவேன். நீ தான் சொன்னியே மாமியார்னு, அந்த மாமியார் பொசிஷன் நானே வச்சுக்கிறேன், நீ கிளம்பு. வானதி பேசுற பேச்சுக்கு நிலா வானதி கணத்துல ஓங்கி ஒரு அரை அரைஞ்சு நல்ல புத்திமதி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க.